நீ ஆவின் பால் குடிக்கிற அவன்கிட்ட விற்கிறவன்ட்ட ஆ எங்க இருக்குன்னு கேட்டியா? முன்னாடிலாம் மாட்டு மடுவை போட்டிருந்தான் ஆவின் பொட்டலத்துல. இப்ப இந்த பக்கம் கருணாநிதி ஐயா படம், இங்க ஸ்டாலின் படம். நான் கேட்டேன், ஓ பால் மாட்டு மடுல இருந்து வரலையா, இங்க இருந்தா வருதா? அதான் அவர் அது ஏய் சண்டை இருந்தா தட்டி பாருவான் ஆவின் பொட்டலத்துல.
Meenakshi College of Nursing, Mangadu and Arulmigu Meenakshi College of Nursing, Kanchipuram, BSc, MSc and Post Basic BSc.
நாங்கள் வரும்போது குறிஞ்சி அங்காடி, மருதம் அங்காடி, நெய்தல் அங்காடின்னு நிறுவி அரசே கொடுக்கும். அப்படி இல்லை வெள்ளை சக்கரை தான் நான் சாப்பிடுவேன், நான் சாகிறதுன்னு ஆயிடுச்சு, அதிகமா வரி கட்டிட்டு சான்னு ரெட்டிப்பு வரியை போட்டு விட்டுருவேன். இது புரியுதா? நீ கொழுப்படுத்தி சாகிறதுன்னு முடிவுன்ட்டா கூட எனக்கு வரியை கட்டிட்டு செத்து போ. இப்ப என்ன ஆகுது? எங்க அப்பா வந்த பிறகு, அவருடைய பிள்ளைகள் நாங்கள்லாம் வந்த பிறகு இங்கே கருப்பட்டி காஃபி கிடைக்கும்னு எழுதிக்கிறான். அது கருப்பட்டி உடைச்சு போடும்போது நீ பாத்தியா? பாத்தியா? நீ ஆவின் பால் குடிக்கிற அவன்கிட்ட விற்கிறவன்ட்ட ஆ எங்க இருக்குன்னு கேட்டியா? முன்னாடிலாம் மாட்டு மடுவை போட்டிருந்தான் ஆவின் பொட்டலத்துல. இப்ப இந்த பக்கம் கருணாநிதி ஐயா படம், இங்க ஸ்டாலின் படம். நான் கேட்டேன், ஓ பால் மாட்டு மடுல இருந்து வரலையா, இங்க இருந்தா வருதா? அதான் அவர் அது ஏய் சண்டை இருந்தா தட்டி பாருவான் ஆவின் பொட்டலத்துல. என்ன தேவைன்னு? இது ஒரு கூட்டம். முதலில் நாகரிகம் பெற்ற இனம் போர்க்குணம் மற்று போயிருங்கிறான். நீ நாகரிகம் பெற்ற இனம் மாதிரியா இருந்த உட்காரு உட்காருன்னு ஒரு மணி நேரம் கத்துற, அப்படி போய் உட்கார மாட்டேன். என்னைக்கு இந்த சமூகம் மேம்பட போகுது? வெள்ளைக்காரன்லாம் இப்படி ஏதாவது ஒரு கூட்டத்தில் இப்படி நின்று பார்த்திருக்கியா நீ? அவ்வளவு ஒழுங்கு இருக்கும். அந்த ஒழுங்கு எப்படி இருக்கும்னா, எங்க கட்சி கூட்டம் நடக்கும், பெரிய பெரிய கூட்டங்கள் வந்து பாரு, எங்க பிள்ளைகள் எப்படி இருக்கான்னு பாரு. இப்ப கூட அண்மையில கோயம்புத்தூர்ல 50,000 60,000 பேர் கூடினா ஒரு சத்தம் இருக்காது, ஒரு குறுக்கு மறுக்கும் ஓடுறது ஒன்னும் இருக்காது. ஏன்? பிரபாகரன் பிள்ளைகள் மக்கள் ராணுவம் போல இருப்பான். உலகிற்கு நாகரிகத்தை கற்றுக் கொடுத்த இனத்தின் மக்கள் என்ன செய்யறது, எதை சாப்பிடுறது, எதை பேசுறது, எதுவும் தெரியல, எதுவும் தெரியல. உங்கள் மகன் அதிகாரத்துக்கு வந்தவர் ரோட்ல நொங்கு இளநீர் வியாபாரம் விற்க முடியாது. கடை கட்டி கொடுத்துருவேன் நானே. கடை இங்க ஒரு கடைனா பில்டிங் சென்ட்ரிங்லாம் கிடையாது ராஜா. தகரம் பெரிய பெரிய தொழிற்சாலையில தகர சீட்ல தான் நடக்குது. கட்டி அங்கேயே அங்கே உட்கார்ந்து விற்கணும். நீ நொங்கு வேணுமா, இளநீர் சர்பத்து வேணுமா, நொங்கு சர்பத்து வேணுமா, பதநீர் வேணுமா, என்ன வேணும், போடா போடா. அங்க நகை வேணும், ஜாய் அலுக்காஸ் ஜா சுலுக்காசுக்கு போக தெரியுது இல்ல, போடா. இளநீர் வேணா அங்கே போய் குடிடா, நொங்கு வேணா அங்கே போய் குடி. எங்க ஆளு வெயில்ல செருப்பு குளிர் ஊட்டப்பட்ட ஏசி அறையில் இருக்கு. கத்தரிக்காய் வெண்டைக்காய் முருங்கைக்காய் சுரக்காய் நொங்கு இளநீர் ரோட்ல கிடக்கு. உருப்படு மாடா இந்த நாடு, உருப்படு மாடா. காலில் போட்டு மிதிக்கிற செருப்பு. இவர் இந்த செருப்பை புதுசா ஏசி ரூம்ல இருந்து வாங்கி மாட்டிட்டு வருவாப்ல. கார் 2 கோடி வந்து இறங்கப்ல ரோட்ல முருங்கைக்காய் கத்தரிக்காய். அம்மா இந்த செருப்பு 1500 ரூபா அப்படியே வாங்கிடுவாப்ல, 5 ரூபா குறைக்க மாட்டாப்ல. இங்க வந்து கீரை கட்டு வளவை 5 ரூபாய்ங்க போய் மாத்து போட்டு கொடுங்க, 4 ரூபா கொடுக்குறேன். ஏன் பாவப்பட்டவன் இவன்கிட்ட பேரம் பேசிட்டு இருப்பான். பேரம் பேசி வாங்கி இந்த கத்தரிக்காயை வாங்கி காரில் ஏறி போவாப்புல. போய் வாசப்படியில் 5000 வாங்கினார்ல செருப்பு, அதை வாசல்ல விட்டுருவாப்புல. இந்த ரோட்டில் இருந்துச்சுல்ல, இதை அங்கே உண்டி சமையல் உண்டி கழுவி சாப்பிட்டு உள்ளே போட்டு வயிறு வாழ்வாப்புல. எப்படி எங்கள் எதிரியில் கிடக்க வேண்டியது குளிர் விட்டாப்பட்டதுல குளிர் அங்கே இருக்க வேண்டிய இடத்துல ரோட்டில் கிடக்குது. அப்படித்தான் உழைக்கும் மக்கள் எல்லாம், வேளாண் பெருங்குடி மக்கள் எல்லாம் ரோட்டில் கிடக்குறான். நீ எழுதி வச்சுக்க, ஒரு நாள் இந்த நாட்டின் பிரதம அமைச்சர்கள், இந்த நாட்டின் பெரிய பெரிய அமைச்சர் பெருமக்கள், இந்த நாட்டில் இருக்க அறிவியல் விஞ்ஞானிகள், இவன் எவனுக்கும் இல்லாத மதிப்பு உழுது விதைச்சு உலகத்துக்கு சோறு வர்ற உழவர் குடிக்கு வருதா இல்லையான்னு மட்டும்.
Meenakshi College of Nursing, Mangadu and Arulmigu Meenakshi College of Nursing, Kanchipuram, BSc, MSc and Post Basic BSc.